So hi friends, welcome to my channel கலக் Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது Mahanyas. ஸோ Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஷோரூம். ஸோ அதில் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புது varieties of saree collections raw silk பார்க்க போகிறோம். ஸோ ரா சில்கில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு சாரியோடய வர மாதிரி எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வர மாதிரியான வெரைட்டிஸ் தான். So single toned saree collections தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு two thousand ranges, two thousand five ஹண்ட்ரட்குள்ளே இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒன் பை ஒன் சாரீ கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். காட்டுங்க. ஸோ அழகான ஒரு வைப்ரண்ட்டான ப்ளூ பேக்ரவுண்டில் ரா சில்க் கரெக்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ராயல் லுக்கில் இருக்கும். இது வந்து ப்ளவுஸு. ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாரீ உள்ள ஃபுல்லாக கீழே மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்துடும். ஓகே, ஸோ சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து முந்தானை கொடுத்துருக்காங்க. உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு பாட்டமில் மட்டும் எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் புது கலெக்ஷன்ஸ், புது வெரைட்டிஸ் என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனல் ரெகுலராக பாருங்கள். ஸோ வீடியோஸ் என்னென்னலாம் வந்து புது கலெக்ஷன்ஸாக என்னென்னலாம் வந்திருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இல்லை அதெல்லாம் வச்சுருக்கோன்னா பார்க்கல. ஸோ அதிலே வந்து இன்னொரு கலர் பார்க்கலாம். ரேடியோ ரேடியோ சவுண்டு ஆ ஆ ஸோ அடுத்து வந்து இது வந்து முந்தானை.
ஆடியோ க்ளோஸ் பண்ண சொல்லவா?
ஸோ முந்தானை ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி வந்துடும். இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். பா பாட்டமில் மட்டும் அதே டிசைன் தாங்க, கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகுது.
Second floor ஃபுல்லா நியூ கலெக்ஷன்ஸ் நிறைஞ்சிருக்கு. உங்களுக்கு அசிஸ்ட் பண்ண மகன்யாஸோட அட்டெண்டர்ஸ் ரெடியா இருக்காங்க.
ஓகே,
Thank you one and all. Happy.
So அதில் இன்னொரு கலர் நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் லைட் மைல்டு ஷேடட் சாரீஸ் இதெல்லாம். ஸோ டார்க் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்துடுது. ஓகே, ஸோ இது மூணும் உங்களுக்கு வந்து ஒரே செட்டு தான். இதில் கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ளூலேருந்து ஆரம்பிப்போம். ரொம்ப ராயல் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் தான். ஸோ மகான்யாஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக் கலெக்ஷன்ஸாக நிறைய வச்சுருக்காங்க. விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம் தான் நம்ம Mahanyas. ஸோ இது வந்து முந்தானை. ஓகே, ஆ ஓகே, ப்ளவுஸ் காட்டுங்க. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு பார்டருக்கு மட்டும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
பிளைன் இந்த பிளைன் பார்டர்
ஓகே, அதெல்லாம் ராயல் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது. எல்லாமே raw silk varieties of sarees நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம் நம்ம சேனலில். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது, உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு, இப்போ இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த கலெக்ஷன்ஸ் எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலியமாக வீட்டில் இருந்தபடியே சாரீ கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட கூகுள் பே நீங்கள் வந்து பே பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ பிங்க்லேயே வந்து அடுத்து வந்து க்ரீன் பார்க்குறோம். ஓகே, ஸோ இது எல்லாமே அதில் இருக்கக்கூடிய கலர் வெரைட்டி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ டெய்லி இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் சொல்லுங்கள். என்ன மாதிரியான வெரைட்டிஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் புது கலெக்ஷன்ஸெல்லாம் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.